கோவிந்தா
ஒரு வாட்டம் பிடிக்காது. தேர்வாட்டி மாமா அர்ஜுன
நாராயணா, கோவிந்தா, எங்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லையே.
அர்ஜுன தேர்வாட்டி அவன். செய்யவில்லையே.
எங்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட விதி நாராயணா?
கோவிந்தா
இந்த மண்ணுலகில் நான் பிறந்து இந்த மானிட ஜென்மம் எடுத்து
ஏன் அந்த 5 ரூபா தான் வாங்கி போடுது. அந்த 5 ரூபா தான்
தாயார் அடைந்தேன்
கோவிந்தா
நாங்கள் ஒரு தேசம் பெண்ணொரு தேசமாக எங்களை ஆக்கிவிட்டாயே.
ஆகிவிட்டாயே.
ஏ கோவிந்தா, நாங்கள் யாருக்கு என்னையா தீங்கு செய்தோம்?
கோவிந்தா, தீங்கு செய்தோ
என் மன்னனை பிரிந்தேன், என் மைந்தனை பிரிந்தேன். நாடு நகரை எல்லா குடிமக்களிடத்திலே ஒப்படைத்து அடவியாகிய கானகத்திலே வந்து இப்படி மகனை பிரிந்து என் மன்னனை பிரிந்து இப்பேற்பட்ட அவன நிலைக்கு ஆளாக்கி விட்டேனே கோவிந்தா.
ஒப்படைத்து விட்டு
ஐயா, நாடு இழந்து நகர் இழந்து
சொன்னல செவ்வாய் ஒரு ஆள் 4 வேணும். செவ்வாய் தோசை கொடுத்துருவாங்க.
நான் பாவியானே. ஐயா, தண்ணி போலே இன்று நாராயணா, கோவிந்தா, நாராயணா, என் மகனே, மகனே சாத்தீலா.
என் கண்மணி, அடவியாகிய கானகத்திலே உன்னை தனந்தனிமையாக விட்டு விட்டு வந்தேனே. ஆய்ந்தனையும் தேய்ந்தனையும் ஓட்டி விட்டு வரத்தேனடா கண்மணி. போகும்பொழுது அம்மா, 1 கோடி தந்தை இருந்தால் ஒரு தாய்க்கு ஈடாகுமா அப்படி என்று கதறி கதறி அழுதாயோடா மகனே. என் கண்மணி சாந்த சீரா, உன்னை எங்கடா நான் காணப்போகிறேன் என் மகனே கண்மணி. இன்னைக்கு எல்லா ரசி கோலம் போட்டு நம்பத்த கண்ணு எனக்கு யமனே அரங்காட்டம். இன்னைக்கு அந்த யமனோ பெருமானோ இன்னைக்கு அந்த ஈழ அழிஞ்ச பொண்ணாருக்கு நம்பத்த கண்ணை எனக்கு எட்டா வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்னா.
ஏமாந்து பாக்குதா?
அதான் காசு போடு.
இன்னைக்கு நான் கொள்ளாரசி கோலம் போட்டு என் நம்பத்த கண்ணனுக்கு கோவில வரங்காட்டம்.
எழுப்பிடு, காசு போட்டோம். 1 2 இல்லை, 7000 போட்டு கொடுக்கணும்.
இன்னைக்கு அந்த கோவிலும் பேருமாறும் இந்த ஈட அழிஞ்ச பொண்ணாளுக்கு என் சாமி இன்னைக்கு கொடுத்தாரோம் அன்னைக்கு கொஞ்சம் முன்னா.
இது வாங்கிட்டு பாப்பா. சத்தம் போடாத மாமா, சத்தம் போடாத.
இன்னைக்கு ஏழை ககலைய நாடு பிறந்த சீவனைக்கு இழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கும் நாடு. என் கண்ணு எனக்கு ஏலக்கா உதிர்ந்துருச்சு. நீ போன நாள் அன்னைக்கு இழைச்சி வந்து அன்னைக்கு எங்கூ ரெண்டாய்.
பாவம் பாவம் பாவம்.
இன்னைக்கு ஜாதிக்கா விலகிய நாடு ஏழு நான் பேத்த ஐய சீராரா. நீ பிறந்த சீமனைக்கு சலிச்சு வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஜாதிக்கா உறந்துருச்சு நான் பேத்த ஐயா சீராரா. நீ போன நாள் அன்னைக்கு சலிச்சு வந்து அன்னைக்கு அங்குரையா.
எனக்கு பழனி மலையிலையே நம்ம பெத்த கண்ணு எனக்கு ஒரு பாலகம் இல்லை என்ன. என் சாமி எனக்கு பழனி மலை நான் சுத்தி வந்தான். அந்த பழனி மலை செட்டி மண்ணே என் கண்ணே எனக்கு ஒரு பாலகம் இல்லை என்ன. இன்னைக்கு அவன் படையெழுதி அவன் தரனாய். இன்னைக்கு நான் படத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கண்ணு நினைக்கிறத பழனி மாறே சுத்தி வந்தேன். இன்னைக்கு அந்த படமும் பேசலையே, நம்ம பாலகம் சிரிக்கலையோ. எனக்கு சென்னி மறையிலையே ஏன் நான் பேத்த என் சீராளா எனக்கு ஒரு செல்வாரம் இல்லைன்னு என் கண்ணை வந்து சென்னி மாறே நான் சுத்தி வந்தான். இன்னைக்கு அந்த சென்னி மாறே சன்னியாசி எனக்கு ஒரு சிலை எழுதி அவன் தாரன்னா எடுத்துக்கிட்டு நம்ம பெத்த கண்ணு எனக்கு அந்த சென்னி மாறே அரைக்கிற சுத்தி வந்தான். இன்னைக்கு அந்த சிலையும் பேசலையே, நான் பெத்த கண்ணு எனக்கு அந்த செல்வாரும் சிரிக்கலையும்.
பாவம் பாவம் பாவம்.
என் கண்ணு நெஞ்ச முள்ளே சல்லடையா ஏன் நான் பேத்த என் சீராரா நீ போனனால எனக்கு ஒரு நெஞ்சுக்குள்ளே எனக்கு சஞ்சலம்மா. இன்னைக்கு ஏன் நெஞ்ச விட்டு நான் அழுதா இன்னைக்கு அங்க நேரு பொழுதாகும். நீ போனதால என் வீட்டுல நித்த ஒரு எனக்கு சண்டையாகும்.
கையில போன படுதா மாங்கா பூ சல்லடையா நான் பேத்த என் சீராளா நீ போனனால என் மனசுக்குள்ளே எனக்கு சஞ்சலம்மா.
பாவம்.
இன்னைக்கு என் மனசை விட்டு நான் அழுதா இன்னைக்கு மாறு பொழுதாகும். நான் பேத்த என் கண்ணாளா நீ போனனால என் மாசம் வரு இன்னைக்கு சண்டையாகும். இன்னைக்கு தூரத்துக்கு தூரம் மாடி நான் பேத்த என் சீராளா எனக்கு இன்னைக்கு தோலை வலிக்குதுன்னு என் கண்ணனுக்கு தோல் பொண்ணா நீ நோகுதும். இந்த ஊர்ல உனக்கு துட்டேக்கு தண்ணி வாங்கி என் கண்ணு உனக்கு தோலுக்கு நான் வேதடிச்சேன். இன்னைக்கு உன்னோட தோலையில ஓழுவன் தண்ணி இந்த சீமனி பிறந்த சீமனிக்கு தொலை சீனாதே எனக்கு போய் பாயும்.
பாவம் பாவம் பாவம்.
இன்னைக்கு அந்த தொலை சீனாதே உள்ளாரே இன்னைக்கு சோளம் விளைஞ்சிருக்கேன். என் சாமி இன்னைக்கு சொங்கோடே சாஞ்சிருக்கோம். இந்த சோளத்துக்கு ஆசை வச்சு என் கண்ணனுக்கு நான் சொக்குருவி ரூபம் கொண்டு இன்னைக்கு நான் சோளம் திங்க வந்தாருன்னா அந்த ஒரு சோளத்துக்கு சொந்தம் தான். இன்னைக்கு சொங்கையிலேயே கல்ல வச்சு என்ன இன்னைக்கு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இன்னைக்கு காதத்துக்கு காதம் மாடி என் கண்ணினி பரமசிவனுக்கு காலை வலிக்குதுன்னு என் கண்ணினி காலுக்கு நோகுதம்.
இந்த ஊர்ல தான் காசுக்கு தண்ணி வாங்கி என் கண்ணை உனக்கு காலுக்கு வியாதடிப்பேன். உன்னோட காலையிலாவோ அழுவன் தண்ணி நீ பிறந்த இந்த சமய காசினாதே எனக்கு போய் பாயும். எனக்கு அந்த காசிநாதே உள்ளால எனக்கு கம்பா விளைஞ்சிருக்கான். என் சாமிக்கு கணுவாடே சாஞ்சிருக்கும். இன்னைக்கு அந்த கம்புக்கு ஆசை வச்சு இன்னைக்கு நான் கருங்கூரவே ரூபம் கொண்டேன். என்னோட கம்புக்குங்க வந்தாருன்னா இன்னைக்கு அந்த கம்புக்கு சொந்தமெல்லாம் இன்னைக்கு கவுண்டலையே கைய வச்சு இன்னைக்கு அடிக்கிறாங்க. என் மகனே, என் கண்ணே, என் அன்பு மகனே. என் கண்மணி, உன்னையே ததம் என்று ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என்று பேசி
வெட்டு
ஒருவருக்கு ஒரு தீங்கும் செய்யாமல் ஆண் ஒரு தேசம் பெண் ஒரு தேசமாக எங்களை ஆக்கி இப்படி எங்களை அவகேடு செய்து விட்டாயடா நாராயணா.
கோவிந்தா
நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் ஐயா?
செய்தா
நான் என்ன செய்துவே? ஒருவருக்கு நாங்கள் என்னையா கொடுமைகள் செய்தோம்?
செய்தோ
எங்கள் கொண்ட ஏதாகிலும் பஞ்சமா பாதகம் செய்தோமா?
செய்தோமா?
ஐயா இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளாக்கி விட்டாய். ஐயா, நாட்டை விட்டுமே காட்டில் வாழவும்,
நாட்டை விட்டு காஞ்சி வாழும்,
நாட்டை நாட்டை விட்டு காட்டநாயர் என்று நாராயணா, பண்ண வேலையை மறந்து என் சொந்த வேலையை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன். அதோ விஷ்ணு ஐயரானவர் அடியே ஜானகி காட்டிலே சென்று அதோ மாவிலை தெற்பை விறகு எல்லாம் ஒடித்து வர வேண்டும் அப்படி என்று என்னை ஆக்கி அனுப்பினார்.
ஆனவர் ஜானகி ஒழித்து வர வேண்டும். ஆமா,
நான் என் குடும்ப கதையை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
அதனால் சீக்கிரமாக அடவியாகிய கானகம் சென்று அதுவும் மாவிலை தெற்பை விறகு எல்லாம் ஒடித்து வர வேண்டும்.
சென்று வேண்டும்.
கதி இதுதான் என்று நான் கண்டீரான். ஐயா அதிவிரைவாக வந்தேன் இந்த அடவியில் எதிரே கங்கை.
சபாஸ் கிரகங்கள் சக்தி ஜானகியானவள் அடவியான கானகத்தில்
மணலேசா ஆனவள் காலகத்திலே
கானகத்தில்
இதோ இந்த வறண்டு கிடக்கக்கூடிய ஆறை நம்பி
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 அக்கறை சென்று மாவிளை தெற்பை கொய்து வரலாம் என்று நினைக்கிறார்.
சென்று ஆமா,
இதுல இறங்குனா வேற வழி நகரத்தை அடையிறதுக்கு இருக்குதா பாத்துட்டு வா.
இல்ல இல்ல மண்டலேஸ்வரம் எதுவும் கிடையாது, போனவே தான் வந்து ஆகணும்.
இதுல தானே வரணும், விடலாமா அவளை?
ஆமா, விடக்கூடாது,
அதனால அதுவோ கங்காதேவி அழைத்து இருகரையும் ஜலம் புரண்டோடும்படியாக வரவழைக்கிறேன்.
அழைத்து ஆகட்டும்,
இவன் இறங்குவா, அடிச்சு அக்கறை கொண்டு ஒதுக்கு கொல்லாம.
ஆகட்டும். கோவிந்தா
அதுவும் மாவிலை தெற்பை விறகு எல்லாம் முடிக்கும் பொழுது போகலாம் என்று நடந்து சென்றால் எதிரே ஒரு ஆறானது தென்படுகிறது.
செம்பிடுகிறது,
அங்கு குருவி குடிப்பதற்கு கூட ஜலம் இல்லாமல் இருக்கிறது.
ஜலம் இல்லை. ஆமா, சென்று
அக்கறைக்கு சென்று இறை தெற்பை விறகு எல்லாம் முடித்து வர வேண்டும்.
வேண்டும்.
அது நதியதை கடந்து உள்ளவனோ நடி நடுங்கிடவும் கண்டே. ஐயா விதிதோ தெற்பை கொய்ய நான் விலகிடா நான் என்ன செய்வேன்? ஐயா தலை வீதி கோயிலா நாராயணா நாராயணா எனக்கு தற்பை
ஐயோ.
இந்த தலைக்கும் தண்ணி
<laughs>
இந்த அடவியை பார்க்கும் பொழுது கைகால்கள் தான் நடுக்கமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட அடவியிலே மாவிலை தற்பை நிறையெல்லாம் முடித்து எப்படி போக போறேன் நாராயணா? இந்த தழைத்து இருக்கும் பூதத்தைய தண்டில் எனக்கு தற்பை கொய்ய வாச்சேன். ஐயோ, மாவிலை தற்பை விறகு எல்லாம் ஒடித்து அது சுமையாக கட்டி சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்று அடவியிலே மாவிலை தற்பை எல்லாம் ஒடித்துக் கொண்டு சீக்கிரமாக போகவில்லை என்றால் ஐயனானவர் சபித்து விடுவார்.
ஆ ஓடிட்டு வந்து ஆ ஆகட்டும் அம்மா.
நாம் போகலாமா? ஐயோ ஐயா போகும் போது இந்த மோசங்கள் நேர்ந்ததில்லை. ஐயா பின்மூராய் ஐயா பின்மூரார் வரும் சாலையில் இப்படி பெருவெள்ளம் குறையோ.
இப்படி பெருவெள்ளமாகுதையா.
ஓ நான் சொல்றேன்
நாராயணா,
கோவிந்தா,
பார்க்கணும்.
போகும் பொழுது இந்த ஆற்றை பார்த்தால் குடிது குடிப்பதற்கு கூட ஜலம் இல்லாமல் இருந்தது.
பார்த்தால் இருந்தது
மாவிலை தற்பை விறகு எல்லாம் முடித்துக் கொண்டு திரும்பி வரும் பொழுது இப்படி இருகரை ஆற்றிலே ஜலமானது போகிறதே.
ஒழித்துக் கொண்டு போகிறது.
இதுவும் அந்த நாராயணன் சோதனையா?
சோதனையோ
ஐயா துன்பங்கள் நேரு ஐயா நதியில்
நானே நேரி தோன்றியும் நதியில்
ஐயா அதிகரித்து ஐயா போகும் பொழுது இந்த ஆற்றில் குடிவு குடிப்பதற்கு கூட ஜலமில்லை.
ஜலமில்லையே.
நான் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது இருக்கரையும் போகிறது.
பார்க்கும்போது போகிறது.
நீ கரையில் இருந்தால் கரைக்கு நான் எப்படி இந்த ஆற்றை கடந்து போவேன்?
எப்படி செல்கிறது?
நாராயண சோதனையா கோவிந்தா, உன்னையே சதனும் நிரம்பி அல்லும் பகலும் 5 நாட்கள் நேரமும் தொழுது கொண்டிருக்கின்றோம்.
சோதனையா? கோவிந்தா, ஆமா,
அதனால் இந்த ஆற்றிலே இறங்க போகிறேன்.
போகிறேன்.
என் மன்னனையும் மைந்தனையும் ஒரு முறை பார்ப்பேனா?
பார்ப்பேனா?
இந்த ஆற்றோடு நான் போவேனா?
போவேனா?
ஐயா நாராயண கேசவாரே. அடியெடுத்து வைக்கும் பொழுது என் காத்திரை நான் இழுத்துக் கொண்டு போகிறது.
போகிறது.
ஆற்றோடு போய் விடுவாரா? எனக்கு இருக்க இருக்க ஐயா பெரிய இந்த பேரை நான் என்ன செய்வேன்?
சத்தி யானையானவள் ஆற்றிலே அடித்து சென்று கொண்டிருக்கின்றார்.
ஆமா, ஆக வேண்டும்.
அவளை காவல் செய்தாகும். அதனால குரு பகவான் தன்னையே ஐயராக வர செய்து குரு பகவான் தன்னையே பிரகஸ்பதி ஐயராக வர செய்து.